I am not part of Cook with Comali anymore.
இல்லை புரியல, மறுபடியும் சொல்லுங்க.
I am not part of Cook with Comali anymore.
Oh my God, CWCக்கு என்னாச்சு? Vijay TV is going to lose a future சூனியக்காரி. <laughs> Just a joke. Manimekalai பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். It's me your Bablu. Welcome to Babloobites channel. Vijay டிவியில் பெரிய ஃபேன் பேஸ் இருக்க ஒரே ஒரு ஷோனா அது குக் வித் கோமாளி ஷோக்கு மட்டும்தான். பிக் பாஸ் கூட அப்புறம் தான். ஏன்னா இது வந்து ஒரு குக்கிங் ப்ளஸ் ஒரு ஃபன்னாக இருக்கிற ஒரு விஷயம். அதனால மிச்ச டிவிலாம் கம்பேர் பண்ணும்போது விஜய் டிவியோட டிஆர்பி குக் வித் கோமாளியால் மட்டும்தான் அதிகமான ஃபேன்ஸை வந்து வச்சுருக்காங்க. அதுலேருந்து இப்போ ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். Manimekalai நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குக் வித் கோமாளியில் இப்போ இந்த சீசனில் ஆங்கராக இருக்காங்க. அவங்க அவங்களோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்னன்னா, குக் வித் கோமாளிலேருந்து அவங்க விலக போகிறாங்களாம். Yes, she is going to quit, she is going to walk over Cook with Comali. Okay, அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் Manimekalai என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, yes, it is called a nepotism, racism. அந்த விஷயத்தை தான் இதில் அழகாக ஆணித்தரமாக நச்சுன்னு அடித்த மாதிரி பேசியிருக்காங்க. Manimekalai வந்துட்டு இந்த சீசனில் ஒருத்தவங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க, பேர் சொல்லாமல். எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க ஆங்கராக இருந்து இப்போ இந்த சீசனில் குக் வித் கோமாளியில் குக்காக இருக்காங்களாம். இதுலேருந்து நமக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் யாரு?
இருக்கு தம்பி. நீ அப்ப ஆடின பத்தியா ஆச்சுன்னு வையேன், அது ஒரு மாதிரி.
Manimekalai அவங்களோட வீடியோவில் இத்தனை வருஷமாக என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேசியிருந்தாங்க. எஸ், ஸ்ட்ரகிள்னா என்ன, அவங்க ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த விஜேவாக இருந்தாங்க இல்லையா, அந்த பாட்டு சேனலில். அதுலேருந்து விஜய் டிவிக்குள்ளே கோமாளியாக வந்து, கோமாளியாக இருக்கும் போதே நான் ஆங்கர் ஆகிடுவேன் ஆங்கர் ஆகிடுவேன்னு ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக இந்த எபிசோடில் இவங்க வந்துட்டு ஆங்கராகவே ஆயிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த 3-4 சீசனில் கோமாளியாக இருக்கும் போதே நான் ஆங்கர் ஆகணும் ஆங்கர் ஆகணும்னு சொல்லிகிட்டே இருந்து இந்த சீசனில் ஆயிட்டாங்க. இது மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் எனக்கு வந்து கொஞ்ச நாள் முன்னாடி Manimekalaiயே சுத்தமாக பிடிக்கல, எரிச்சல் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எங்கே போனாலும் ஒரு மாதிரி வந்து இங்கேருந்து அங்கே கோல் மூட்டுறது, அங்கேருந்து இங்கே கோல் மூட்டுறது, துரு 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 துருன்னு இருப்பாங்க. பட் இருந்தாலும் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் தான் ஆங்கர் நான் தான் ஆங்கர்னு சொல்லி அந்த ஆங்கர் லிங்க்லாம் பேசுறதெல்லாம் கொஞ்சம் இரிட்டேஷனாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்க மேலே இருந்த வெறுப்பு சுத்தமாக போயிடுச்சு. ஏன்னா அவங்க நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி இப்போ இந்த ஆங்கர், அதாவது அவங்க லவ் பண்ணி அந்த ஜாபை எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அதை தக்க வைக்க ட்ரை பண்ணும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னடா சம்பவம் சொல்கிறான்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். என்ன சொல்ல வராங்க Manimekalaiனா, குக் வித் கோமாளியில் நம்ம பிரியங்கா இருக்காங்க இல்லையா, பிரியங்கா அவங்க வந்துட்டு இவங்களை ஆரம்பத்துலேருந்தே, இந்த சீசனோட ஆரம்பத்துலேருந்தே அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருந்திருக்கு. ஆங்கர்னா இப்படிலாம் பண்ணணும், அப்படிலாம் பண்ணணும், நான் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, நான் பண்ணுறது தான் கெத்துன்னு இவங்க ஆங்கர் வேலையை பார்க்க விடாமல் அவங்க குக்கு வேலையும் பார்க்காம வந்து ஆங்கருக்கு இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால Manimekalai கொஞ்ச நாள் பொறுத்து போய் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாக் ஓவர் பண்ணியிருக்காங்க குக் வித் கோமாளியிலேருந்து. வாக் ஓவர்னா என்ன? வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. நான் கூட யோசித்தேன், எப்படி வந்துட்டு இவ்வளோ பெரிய டிவி ஷோலேருந்து நிறைய ஃபேன் பேஸ் வச்சுருக்காங்க மணிமேகலையும், ஆனால் ஏன் வெளியே வந்தாங்க, நல்லா துட்டு பார்க்கலாமே அப்படின்னு யோசிச்சதுக்கு வீடியோவில் பளிச்சுன்னு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காங்க. காசுக்காக நான் ஷோவை பார்த்தேன்னா என்னோட தன்மானத்தை நான் விட்டு கொடுக்குற மாதிரி, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் நான் வாக் ஓவர் பண்ணது என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக தான். என்னோட வேலையை வேற யாரோ கெடுக்கிற மாதிரி இருக்குது, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த வேலையிலேருந்து எனக்கு எவ்வளோ காசு வந்தாலும் சரி, அப்படிப்பட்ட வேலையை நான் பண்ணவே மாட்டேன்னு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி பேசிட்டு வெளில வந்திருக்காங்க Manimekalai. பிரியங்காவுக்கு ஒன்று மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன், இது பிக் பாஸ் வீடு கிடையாது. Manimekalai ஒரு வீடியோ பேசி போட்டிருந்தாங்க இல்லையா அவங்க சேனலில், அந்த சேனலோட கமெண்ட்ஸில் போய் பார்த்தேன், ஃபுல்லாக hate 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 to Priyanka, love to Manimekalai. ஒரு ஆங்கருக்கு இப்படி ஒரு டாமினேஷன், ஏன்னா அவங்க விஜய் டிவியோட சொத்து மாதிரி இருந்திருக்காங்க பிரியங்கா. அதுக்காண்டி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இன்னொருத்தவங்களை டாமினேட் பண்ணுறதுன்றது சீரியஸ்லி not acceptable. Manimekalai பண்ணது 100% பர்ஃபெக்ட், 100% கரெக்டான ஒரு விஷயம்தான். சமுதாயத்தில் இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம ஒரு வேலை பார்க்குறோன்னா அங்கேயே கூட டாமினேஷன்ஸ் இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு சொம்படிச்சாதான் ப்ரொமோஷன் கிடைக்கும், அதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இங்கேயுமே வந்து மணிமேகலையை இந்த cook with Comali team இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்துடுறோம், நீங்கள் வந்துட்டு திருப்பியும் வந்து பிரியங்கா you are த பெஸ்ட்டுன்ற மாதிரி சொல்லிடுங்க, உங்களுக்கு அடுத்து 3 ஷோ நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம் அப்படிலாம் வந்துட்டு Manimekalai கிட்ட ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் the one and only Manimekalai எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம்னு செருப்பால் அடிச்ச மாதிரி பேசிட்டு வெளில வந்திருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, நம்ம என்ன விஷயத்தை லவ் பண்ணுறோமோ அந்த விஷயத்தில் யாராவது மூக்க நுழைச்சாங்கன்னா அவங்கள செருப்பால் அடிச்சுட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வரதில் தப்பே கிடையாது. Manimekalai took the bold decision. Now she has more followers than Cook with Comali. அங்கே இருந்திருந்தா கூட இவ்வளோ அன்பு கிடச்சிருக்குமான்னு தெரியாது. வெளியே வந்து இவ்வளோ சீரியஸாக போல்டான ஒரு விஷயத்தை அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது நிறைய லவ் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அண்ட் இந்த டிசிஷனுக்கு வந்து நானுமே அப்ரிஷியேட் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் தான் Manimekalai வந்து அவங்களோட வீடியோவில் பேசியிருந்தாங்க. நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நம்மளோட நாட்டில் ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணே வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு. எப்படிடா இதெல்லாம் ஒன்று நடக்குது? அண்ட் அவங்க இத்தனை வருஷமாக சீனியராக விஜய் டிவியில் இருந்திருக்காங்க, அதுக்காண்டி மொத்த டீமும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களை வந்து சாரி கேட்க வைக்கிறதுன்றதெல்லாம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது இல்லையா? நம்மலாம் அந்த இடத்துல இருந்தால் எவ்வளோ கோவப்பட்டிருப்போம். ஸோ நமக்கு இருக்கிற அந்த கோவம் தானே அங்கே இருக்கிற Manimekalaiக்கும் இருந்திருக்கும். அதனால் அவங்க எடுத்த டிசிஷன் கரெக்டு. அதனால தான் இந்த வீடியோவும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye. Keep support BablooBites and me.
ஐயோ ஐயோ.